Praise the Lord. இந்த நாளிலே கீழ்ப்படிதலின் ஒன்பதாவது ஆசீர்வாதத்துக்கு நம்ம கடந்து போக போறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவருக்கு கீழ்ப்படிகிறதுனால மாற்றங்களை உங்க வாழ்க்கையில காண் காண்கிறீர்கள்? பார்க்குறீங்களா? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தோம்னா டெஃபினட்டா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறார். ஹல்லேலூயா. சரி, இன்னைக்கு அந்த ஒன்பதாவது ஆசீர்வாதம் என்ன வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நாம் வாசிக்க போகிறோம். Genesis chapter twenty six verses four and five.
Abraham என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
ம் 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 ம்
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஓகே, இங்கே ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று சொன்னால், உன்னை பெருக பண்ணுவேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு ஆபிரகாமை பார்த்து? ஆபிரகாம் அல்ல, ஈசாக்கை பார்த்து. இந்த வாக்குத்தத்தம் ஈசாக்குக்கு கொடுக்கப்பட்டது. ஈசாக்குக்கு கொடுக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் எனக்கு கீழ்ப்படிந்து நடந்தபடினால். நல்லா கவனிங்க, ஒரு மனுஷன், நான் இந்த போன வாரமும் சொன்னேன், திரும்பவும் சொல்றேன், நீங்க கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் இருந்தால் உங்க சந்ததிக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போறீங்களோ, காசு பணம் சேர்த்து வச்சுட்டு போறீங்களோ, பேர் புகழை சேர்த்து வச்சுட்டு போறீங்களோ இல்லையோ, ஒன்றை சேர்த்து வச்சுட்டு போ போவீங்க. அது கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வாதம் எல்லாவற்றுக்கும் மேலானது. அதுதான் இன்னைக்கு உலகத்துல ரொம்ப முக்கியமா தேவை. நீங்க எதை சேர்த்து வச்சுட்டு போனாலும் மனுஷன் அதை அனுபவிக்க முடியுமா முடியாதான்னு நமக்கு தெரியாது. யாருக்கு வச்சுட்டு போனீங்களோ அவங்க அனுபவிப்பாங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் சொல்லுகிறத செய்தா உங்க பிள்ளைங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்க சம்பாதிச்சு வச்சுட்டு போவீங்க அப்படின்றது உறுதி. ஹல்லேலூயா. இங்க ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். தேவன் ஈசாக்குக்கு சொல்லுகிறார், ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சாரு, என் தாசனாகிய ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததுனால நான் என்ன செய்வேன், அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் உங்ககிட்டயும் நிறைவேற்றுவேன், உன் சந்ததியை நான் பெருக பண்ணி. ஆண் ஆபிரகாம்கிட்ட சொல்லும்போது பெருகவே பெருக பண்ணுவேன் இல்ல, ரொம்ப அழகா சொல்றார், பெருகவே பெருக பண்ணுவேன். I will surely do it.
எப்போ ஆபிரகாமை குறித்து நம்ம பார்த்தோம்னா வெரி இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு எல்லாம் கீழ்ப்படிஞ்சார். ரைட்? ஆண்டவர் சொன்ன எல்லாவற்றையும் செய்தார். ஆபிரகாம்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை, ஆண்டவர் சொன்னதை விட ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சொல்லாததை செஞ்சிட்டார். கரெக்டா? ஆகார ஏற்றுக்கொண்டது, சந்ததியை உருவாக்க நினைச்சது சாராள் சொன்னது, ஆண்டவர் சொன்னது இல்லை. ஆண்டவர் தெளிவா சொன்னாரு, சாராள் இடத்தில் உன் சந்ததி விளங்கும். சோ செய்ததை கரெக்டா செஞ்சாரு. செய்ய தேவையில்லாததை கூட செஞ்சதுதான் ஆபிரகாமுடைய குறைய தவிர அதை ஆண்டவர் பெரிய குறையா பார்க்கல. ஆண்டவர் சொல்லிட்டார், நான் சொன்ன வாக்குத்தத்தம் சொன்னதான். யார் மூலமா பெருக பண்ணுவேன்? யார் மூலமா பெருக பண்ணுவேன்? ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், அந்த சந்ததி தான் பெருக பண்ணுவேன். ஆனா உண்மையிலே சொல்ல போனா இஸ்மவேல் மூலமா வந்த சந்ததி தான் இன்னைக்கு பூமியில ரொம்ப பெருகி போயிருக்கு. ஓகே, என்னென்ன பகுதிகளில் எது எப்படியெல்லாம் ஆண்டவர் என்னை பெருக பண்ணுவார்? முதலாவது நம்முடைய வளங்களிலே நம்மை பெருக பண்ணுவார். He will multiply our resources. வாசிக்கலாம் உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள். Deuteronomy chapter seven verses twelve and thirteen.
இந்த நியாயங்களை நீங்கள் கேட்டு கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால், அப்பொழுது உன் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையையும் கிருபையையும் உனக்காக காத்து உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார்.
ம் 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 ஆ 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 ஓகே, நல்லா கவனிங்க. போன வாரம் இந்த முதல் பகுதியை ஏற்கனவே நம்ம வாசிச்சோம். என்ன செய்கிறார்? உடன்படிக்கையை காக்கிற நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ இதுல அடுத்த வசனத்துக்கு நீங்க வரும்போது அவர் சொல்றாரு, உங்களை மிகவும் பெருக பண்ணுவேன், பண்ணிட்டு என்ன செய்வேன்? உங்கள் தானியம், சொல்லுங்க பார்ப்போம் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு? தானியம், திராட்சரசம், எண்ணெய், ஆடுகள் மாடுகளினுடைய பலன்கள், இது எல்லாவற்றிலும் உங்களை பெருக்கம் அடைய செய்வேன் என்று ஆண்டவர் அங்கே சொ அங்க சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
கர்ப்பக்கனிய கர்ப்பக்கனி எண்ணெய், மாடுகளின் செய்வேன்.
இப்போ இவைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெவ்வேறு பகுதிகளை குறிக்கிறதா இருக்கிறது. தானியம், தானியத்தை வச்சு என்ன செய்வீங்க? ஆ? எந்த ஊர்ல தானியம் என்பது விளையிறது எதுக்காக? ஆகாரத்துக்காக இல்லையா? அந்த நாட்கள்ல, வேதாகமத்தின் நாட்கள்ல பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா கோதுமை, வார்கோதுமை, இதுதான் அவங்களுடைய தானியம். அதை வச்சு என்ன பண்ணுவான்? அப்பத்தை சுட்டு சாப்பிடுவாங்க. அப்பம்தான் அந்த சரீரத்துக்கு பெலன் கொடுக்கிறது. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒருவன் கீழ்ப்படிதல் உள்ளவனாய் இருந்தால் அவனுக்கு ஆகாரத்தை என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். வழங்குதா?
ஆகாரத்தை பெருக பண்ணுவேன்னு சொல்லும்போது உங்க சரீர பிரகாரமான ஆகாரம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஆகாரத்தையும் பெருக பண்ணுகிற தேவன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எப்பவுமே உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை தேடணும். ஆண்டவரே, என் தேவைகள் சந்திக்கப்பட்டா போதாது, நான் திருப்தியா சாப்பிட்டா போதாது, நான் மற்றவர்களையும் போஷிக்கிறவனா இருக்கணும், போஷிக்கிறவளா இருக்கணும். எத்தனை பேருக்கு அந்த ஆசை உண்டு? ஆ? என் பந்தியில நான் மட்டும் இல்லை ஆண்டவரே, பலரும் சாப்பிடணும், மற்றவங்களும் சாப்பிடணும். என் கை போஷிக்கிற கையா இருக்கணும். எனக்கு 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 எனக்குன்னு வாழ்கிறவன் உண்மையாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. ரைட்? ஓகே. இப்போ ஆகாரம் வெறும் பிசிக்கல் ஃபுட் மட்டுமல்ல. நீங்க ராஜா மாதிரி சாப்பிட்டு நீங்க நல்லா வாழ்ந்து, இன்னைக்கு உலகத்துல இருக்க பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதத்துக்கு தான் ஆண்டவரை தேடுறாங்க. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்ற ஒரு எண்ணமே கிடையாது. நல்லா கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, கீழ்ப்படிதல் இருக்கிற இடத்துல வெறும் சரீரப்பிரகாரமான போஜனம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய போஜனமும் என்ன செய்யும், உங்களுக்கு பெருக பண்ணுவார். ஆவிக்குரிய போஜனம் அப்படின்னா என்ன? அதுதான் இன்னைக்கு பெருகி போய் கிடக்குதே. எங்களுக்கு தான் யூடியூப்ல மெசேஜ் வருது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது. நாங்க ஏன் Bible வாசிக்கணும்? திறந்தா எங்க திறந்தாலும், கண்ணு எங்க பட்டாலும் வசனம்தான், வசனமோ வசனம். ஆனா வசனமோ வசனம் இன்னைக்கு நிறைய இடத்துல உங்களை என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்னு கொஞ்சம் நான் காண்பிக்க விரும்புகிறேன். வாசிங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், ஏசாயா ஒன் நைன்டீன்.
நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்.
ம் ஓகே, நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொல்றாரு, மனம் பொருந்தி செவி கொடுத்தால். செவி கொடுத்தல் எதை உண்டாக்கும்? செவி கொடுத்தல் எதை உண்டாக்கும்? கீழ்ப்படிதலை உண்டாக்கும். ரைட்? சோ நீங்க மனம் பொருந்தி செவி கொடுத்தீங்கன்னா கீழ்ப்படிவீங்க. கீழ்ப்படிஞ்சா என்ன நடக்கும்? தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். ரைட்? சப்போஸ் நீங்க கீழ்ப்படியல, நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படியல, ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கல, நன்மைக்கு பதிலாக என்னத்தை புசிப்பீங்க? வழங்கிட்டீங்களா? ஆ? இன்னைக்கு நமக்கு நிறைய நம்மளை சுத்திலும் போதனை இருக்கு. ஆனா பாதி போதனைய காது கொடுத்து கேட்க முடியல, எங்களால கேட்க முடியல. ஆனா மற்றவங்க கேட்டுட்டு ஆ நல்லா பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க. ஏன் நல்லா பேசுறாங்க? சத்தியத்தை அப்படியே மாத்தி எவனும் சொல்ல போறது இல்ல. ரைட்டா?
இப்போ என் வேதத்துல இருக்கிறதுக்கு அப்படியே எதிர்மறையாக நான் தேவனை மட்டும் வணங்கக்கூடாது, பிசாசையும் தான் வணங்கணும், அவனும் தேவனுடைய தூதன் தான். எவனாச்சும் சொன்னா என்ன செய்வோம்? கல்லடிச்சு அங்கே கொன்றுவோம் அவனை. கரெக்டா வேலையை பார்த்துட்டு ஓடிரு, இங்க வராதன்னு சொல்லுவோம். ஆனா நாம் தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கணும். எதுக்குன்னா ஆண்டவர் வந்து இப்படி அப்படி அப்படின்னு டெல்லிக்கு போற ட்ராக்கை என்ன செய்வான்? உங்களுக்கே தெரியாம அந்த ட்ராக்ல இருந்து லேசா அப்படி ஒரு கர்வு வரும். அந்த கர்வ் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. உள்ள உட்கார்ந்து இருக்க நமக்கு தெரியாது. ட்ரெயின்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆமா அங்க கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவன் லீவர் இழுத்துட்டான்னா என்ன ஆயிரும்? இங்க போயிட்டு இருக்கிற ட்ரெயின், டெல்லிக்கு போயிட்டு இருக்கிற ட்ரெயின் போய் கால்கட்டா சேரும். நீங்க போய் திஸ் எங்க சேரணுமோ அங்க போய் சேர மாட்டீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. தேவன் நமக்கு சத்தியத்தை கொடுக்குறாரு. கீழ்ப்படியலைன்னா, நம்ம அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கலன்னா ட்ராக் மாறி நம்ம வேற இடத்துல தான் போய் முடிவடைவோம். புரியுதா உங்களுக்கு? அடுத்ததாக ரெண்டாவதாக என்ன சொல்ற அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? முதலாவது தானியம், அடுத்தது திராட்சரசம். திராட்சரசம் எதை குறிக்கிறது? பொதுவாகவே நம்ம திராட்சரசம்னு எடுத்துட்டாலே என்ன சொல்லுவோம்? கிறிஸ்துவினுடைய தியாகமான அன்பை குறிக்கிற ஒரு வார்த்தைன்னு சொல்லுவோம். ஆனா திராட்சரசம் வெறும் கிறிஸ்துவனுடைய அன்பை மட்டுமல்ல, அவர் கொடுக்கும் கனத்தையும் குறிக்கிறது. இப்போ வேதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஆபிரகாம் யுத்தத்திற்கு போன ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். Genesis chapter fourteen verses eighteen and nineteen.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
ம் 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 ஆ இன்னும் ஒரு வசனம் வாசித்துருங்க ஆண்டி.
உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
ம் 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 ம்
இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
ஓகே, நல்லா கவனிங்க. இங்க ஆபிரகாம் யுத்தத்துக்கு போயிட்டு வராரு. என்ன யுத்தத்துக்கு போயிட்டு வராரு? சோதோமின் ராஜாவை யாரோ அட்டாக் பண்ணிட்டாங்க. அட்டாக் பண்ணிட்டு அவனுடைய தேசத்தினுடைய ஜனங்களையெல்லாம் கைதிகளாக கொண்டு போய் விட்டார்கள். சோதோமின் ஜனத்துக்குள்ள ஆபிரகாமுக்கு சொந்தம் என்னது? ஒரு சொந்தம் இருந்தான், கரெக்டா? யாரு? லோத்து. லோத்தும் சேர்ந்து என்ன பண்ணிட்டான்? புடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி ஆபிரகாமுக்கு வந்த உடனே ஆபிரகாம் பின்தொடர்ந்து போறாரு. பின்தொடர்ந்து போய் சோதோமின் ராஜாவுக்கு எதிர்த்து வந்த அந்த ஐந்து ராஜாக்களை முறிய அடித்து எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வருகிறார்.
வரும்போது ரெண்டு பேர் அவரை சந்திக்க வர்றாங்க. ஒன்னு மெல்கிசேதேக், இன்னொன்று சோதோமின் ராஜா. சோதோமின் ராஜா அங்கே வருவதற்கு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்? அவருடைய ஜனங்களை தான் அந்த ராஜாக்கள் தட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ ஆபிரகாம் மீட்டெடுத்து கொண்டாந்துட்டாரு. அவங்கள ரிசீவ் பண்றதுக்கு போறேன். போயிட்டு ஆபிரகாமுக்கு ஒரு thank you சொல்லிட்டு ஆபிரகாம ஏதாச்சும் கொடுத்து நான் என்ன செய்யணும், கனம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு சோதோமுடைய ராஜா வர்றார். மெல்கிசேதேக்கும் அங்கே வருகிறார். மெல்கிசேதேக் வேதத்துல முதல் முறையாக ஆசாரியன் என்று அழைக்கப்படுகிறவர் மட்டுமல்ல, தேவனுடைய உன்னதமான தேவனுடைய ஆசாரியன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மெல்கிசேதேக்கும் ஆபிரகாமுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருந்ததா அப்படின்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே காணும். ஆபிரகாம் சாலேம் பட்டணத்துல வாசம் பண்ணினாரா? இல்ல. ஆபிரகாம் மெல்கிசேதேக்கும் நண்பர்களா இருந்தார்கள் ஏதாச்சும் இருக்கா? இல்ல, எதுவுமே கிடையாது. முதல் முறையாக வேதத்துல நம்ம ஆசாரியன் என்ற வார்த்தையை வாசிக்கிறோம். அது உன்னதமான தேவனுடைய ஆசாரியன். அவர் என்ன செய்கிறாராம்? புறப்பட்டு வந்து ஆபிரகாமை சந்திக்க வருகிறார். இப்போ அங்க சோதோம் என்ற ராஜா சொல்லுகிறார், ஆபிரகாமே என் ஜனங்களெல்லாம் திருப்பி கொண்டாந்துட்ட, நீ இதெல்லாம் எடுத்துக்கோ, பொருளெல்லாம் எடுத்துக்கோ, என் ஜனங்க மட்டும் எனக்கு திரும்ப கிடைச்சா போதுன்றார். ஆபிரகாம் சொல்றாரு, நீர் கொடுக்க விரும்புகிற கனத்தை நாம் பெற்றுக்கொண்டா நாளைக்கு நீர் என்ன சொல்லிடுவீர்? நான் தான் இவரை பெரியவராக்குனேன் அப்படின்னு கனம் பண்ற மாதிரி கனம் பண்ணிட்டு எனக்கு வர வேண்டிய கனத்தை என்ன பண்ணிடுவீர்? தட்டிட்டு போயிடுவீர். உம் நீர் கொடுக்கிற கனம் வேண்டாம், உன்கிட்ட வாங்கினா கூட அது கூலியா தான் இருக்குமே தவிர அது கனமாய் இருக்காது. இப்போ மெல்கிசேதேக் அங்க என்ன செய்யறாராம்? அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். ஆபிரகாம் ஏற்கனவே இவருக்கு ஏதாச்சும் கொடுத்திருந்தாரா? இந்த வசனத்துல அதனால தான் இன்னும் கொஞ்சம் வாசிங்கன்னு சொன்னேன். காரணம் என்ன? வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஒன்றையும் பெறாமல். ஆபிரகாமுக்கு இந்த மெல்கிசேதேக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. அந்த மெல்கிசேதேக் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாக ஆபிரகாமை கனம் பண்ணும்படியாக தேவனால் அனுப்பப்பட்டவன். அவரை அப்பத்தையும் திராட்சரசத்தையும் கொடுத்தவர் கனம் பண்ணுகிறார். கொடுத்ததுக்கு அப்புறம்தான் ஆபிரகாம் என்ன செய்யறாரு? அவருக்கு தசம பாகத்தை கொடுக்கிறார். விளங்கிட்டீங்களா? மூன்றாவது காரியம் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது? எண்ணெய், ஆயில். இப்போ எண்ணெய் என்பது எதை குறிக்கிறதுனா நம்ம உடனே பரிசுத்தாவியானவர் சொல்லிடுவோம். ஆனா எண்ணெய் பரிசுத்தாவியானவரை குறிக்கிற குறிக்கிறது மட்டுமல்ல, It indicates the anointing. பரிசுத்தாவியானவர் கொண்டு வருகிற அபிஷேகம் எதற்காக என்று சொன்னால் ஆவிக்குரிய செழிப்புக்காக, ஸ்பிரிச்சுவல் அபண்டன்ஸ். நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய செழிப்பு பெருக்கம் உண்டாகும்படியாக தேவனுடைய ஆவியானவர் கொடுக்கிற ஒரு அபிஷேகம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். சகரியா நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இதை ரொம்ப அழகா நமக்கு விளக்குது. Zechariah chapter four verse twelve.
மறுபடியும் நான் அவரை நோக்கி, இரண்டு பொற்குழாய்களின் வழியாய் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவைகளாகிய ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன்.
ம் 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 ஓகே, நல்லா கவனிங்க. இங்க சகரியா சொல்றாரு, இரண்டு பொற்குழாய்களின் வழி வழியாய் தொங்கி என்ன செய்து பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவைகளாகிய ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன்.
எண் பொன்னிறமான எண்ணெய் இறங்க பண்ணுகிற கேட்டேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஒலிவ மர கிளைகள் இருக்குது, அந்த கிளைகள்ல இருந்து என்ன வருது?
எண்ணெய்.
பொன்னிறமான எண்ணெய் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இப்போ தூதன் என்ன பதில் சொல்லுகிறார்? ஒரு ரெண்டு வசனம் தள்ளி வாசிங்கன்னா இருக்கும்.
அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார்.
ஆ ஆ ஆ ஓகே, என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இவைகள் இரண்டும் யார்? தேவனுடைய சமூகத்திலே நின்று அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். ஓகே, சோ எண்ணெய் அபிஷேகத்தை குறிக்கிறது என்று சொன்னேன். ஆனா நான் I also said spiritual abundance, ஆவிக்குரிய செழிப்பை குறிக்கிறது. இப்போ அந்த பொன்னிறம், அந்த ரெண்டு கிளைகளும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். விளங்கிட்டா உங்களுக்கு? அந்த ரெண்டு ஒலிவ மர கிளைகளும் தேவனுடைய சமூகத்திலே நின்ற அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஆனா இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்ட்ட இருந்து என்ன வந்துச்சா? அந்த குழாயை நிரப்பும் பொன்னிறமான எண்ணெய் அவைகளிலிருந்து வழிந்தோடுகிறது. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? நீங்க அபிஷேகத்தினால நிரம்பி இருக்கிறது மட்டுமல்ல, மற்ற பாத்திரத்தை நிரப்பக்கூடிய அளவுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாயும் அபிஷேகத்துல பெருகுகிறவர்களாயும் ஆவிக்குரிய சகல விதமான ஆசீர்வாதங்களிலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. புரிஞ்சதா? அடுத்தது மல்டிப்ளிகேஷன் இன் ஃப்ரூட்ஃபுல்னஸ், பலன் கொடுப்பதிலே நாம் பெருகுகிறவர்களாய் இருக்க வேண்டுமாம். வாசிக்கலாம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். Deuteronomy chapter thirty verse nine and ten.
அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார்.
ம் ம் ஆ. ஆ ஆ ஆ ஆ
உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொள்ளும் போதும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் திரும்பும் போதும் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாயிருந்தது போல உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாயிருப்பார்.
ஆ ம் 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 ஆ ம் ஓகே, அகெயின் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த முதல்ல எடுத்துக்கோங்களேன், என்ன சொல்லுது? உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலையிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். நிறைய நடுவுல இருக்கு, கர்ப்பத்தின் கனி, அப்புறம் என்ன சொல்றாரு, நிலத்தின் கனி, மிருகஜீவனின் பலன், இது எல்லாவற்றிலும் ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியமானது என்னது? நம்முடைய கிரியைகள், ஃப்ரூட்ஃபுல்னஸ், நாம் செய்கிற கிரியைகள், அதுல நமக்கு பலன் உண்டாகணும். ஏன் ஏன் நம்முடைய கிரியைகளை காண்கிறவர்கள் என்ன செய்வார்களாம்? பிதாவை, பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். கரெக்டா? நீங்க கிரியை செய்யலனா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா நீங்க எவ்வளவு அதிகமாய் உங்கள் கிரியைகளில் பெருகுகிறீர்களோ, கிரியை வந்து நீதியை சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, நீதியை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதுனால நீங்க செய்யற கிரியை, ரைட்? உங்களை நீதிமான் ஆக்கிட்டாரு. இப்போ நான் நீதிமான் ஆக்கப்பட்டு இலவசமா இந்த நீதியை பெற்றிருக்கிறேன். நான் அவருக்காக கிரியை செய்யணும். கிரியை செய்யும் போது உலகம் காணும். கிரியை நல்லதா இருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை என்ன செய்வாங்க? உலகத்தார் உங்கள் வெளிச்சத்தையும் உங்கள் கிரியைகளையும் கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். ஓகே, அடுத்து என்ன மல்டிப்ளிகேஷன் வாசிக்கலாம். ஜெனசிஸ் செவன்டீன் சிக்ஸ், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்தில் இருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள்.
ம் ம் ஓகே, இப்போ ஆபிரகாமுக்கு சொல்றார் ஆண்டவர், நீ கீழ்ப்படிஞ்சு நடக்கிறப்பா, நான் என்ன செய்ய போறேன், உன்னைய பெருக பண்ண போறேன். உங்ககிட்ட இருந்து பல ஜாதிகள் தோன்றுவார்கள். ஆவிக்குரிய சந்ததியும் தோன்றுச்சு, சரீரப்பிரகாரமான சந்ததியும் தோன்றுச்சு, பெருக்கமான ஜனங்கள் அவரிடத்திலிருந்து உண்டானார்கள். ஆனா உண்மையிலே சொல்ல போனா இது ஆசீர்வாதம் தானா அப்படின்னு கேட்டா சில நேரத்துல இது ஒரு தலைவலி தான். ஏன் சொல்லுங்க பாப்போம். ஆபிரகாமுக்கு ஒரே குமாரன் ஈசாக்கு இல்லையா? அந்த ஈசாக்கு ஒழுங்கா கர்த்தருக்கு பயந்து நடந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சார். ஈசாக்குக்கு ரெண்டு குமாரர், டபுள் ப்ரொமோஷன் கொடுத்தார் ஆண்டவர். என்னாச்சு?
என்னங்க ஆச்சு? வேதாகம சம்பவம் தெரியும்ல உங்களுக்கு? யார் அந்த ரெண்டு குமாரர்கள்? யாக்கோபு, ஏசா. ஒருத்தன் கர்த்தருக்கு பயப்படுறவன், கர்த்தருடைய காரியத்தை வாஞ்சிக்கிறவன். இன்னொருத்தன் எப்படிப்பட்டவன்? தருதலையா கர்த்தரை விட்டு ஓடுகிறவன். எதெல்லாம் அப்பா அம்மாக்கு மனநோவை உண்டாக்குதோ அதைத்தான் செய்வேன் செய்கிறவன். புரியுதா உங்களுக்கு? முற்றிலுமாய் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவனா இருக்கிறான். உண்மையில சொல்ல போனா தலைவலி தான் அப்பா அம்மாக்கு அவனால. அடுத்தது யாக்கோபுக்கு வந்தது பன்னெண்டு கோத்திரங்கள், பன்னெண்டு குமாரர்களை கொடுத்தா அடங்காதவன்களா இருந்தாங்க இல்லையா? அதுல ரெண்டே ரெண்டு, அந்த யோசேப்பு அப்பா சொல்ல கேட்டு நடக்கிற மகனாய் இருந்தான். அடுத்தது பென்யமீனை கைக்குள்ளே வச்சு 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 வளர்த்தாரு. அந்த பென்யமீன் ஓரளவுக்கு அவருக்கு அப்பாக்கு ஏற்ற மகனா இருந்தான். ஆனா மற்றதெல்லாம் எப்படி இருந்தது? அப்பாக்கு தலைவலியை உண்டாக்குகிற, மனநோவை உண்டாக்குகிறதா தான் இருந்தது. So it is not in the numbers, எண்ணிக்கையில் அல்ல அந்த ஆசீர்வாதம். ஆளுகையில ரொம்ப முக்கியமா இன்னொரு காரியம் இருக்கு, அதுலயும் ஆண்டவர் நம்மை பெருக பண்ணுவார். வாசிக்கலாம் ஆதியாகமம் முன் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ம் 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 ஆ ஓகே, ஆளுகையில பெருகிறது மட்டுமல்ல, ஆளுகையின் அதிகாரத்துல பெருகுகிறது. இப்போ ஒரிஜினலி காட்ஸ் பிளான் வந்து அதுதான். அவர் என்ன சொன்னார்? நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள். யாருக்கு சொன்னாரு? ஆதாமுக்கும் ஆதாமின் மூலமாய் தோன்ற இருக்கும் சந்ததிக்கும் சொன்னார். ஆபிரகாம் கீழ்ப்படிதல்ல நடந்திருந்தார்னா இந்த பூமி அனைத்தும் நம்ம காலுக்கு கீழே இருந்திருக்கும். ஆனா ஆபிரகாம் என்ன செஞ்சிட்டாரு? பாவம் செய்து அதிகாரத்தை இழந்துட்டார். இங்க அதிகார பெருக்கம் கிடையாது, இங்க அடிப்படை அதிகாரம் தான் பேசிட்டு இருக்கோம், ரைட்டா? எடுத்த உடனே ஆண்டவர் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தாரு. மனுஷனும் என்ன செஞ்சிட்டான்? பாவம் செய்து இழந்தான். ஆனால் நல்ல வேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அந்த அதிகாரத்தை மீட்டெடுத்துட்டாரு. இப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில நடை போட்ட நாட்களிலேயே அந்த அதிகாரம் அவரிடத்தில் இருந்தது. கரெக்டா? ஆம், ஆதாமுக்கு கொடுத்த அதிகாரம் கிறிஸ்துவினிடத்தில் இருந்தது. என்ன சொல்றாரு? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள். எதை ஆண்டு கொள்ளுங்கள்? பூமியை ஆண்டு கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து காற்றையும் கடலையும் பார்த்து என்ன சொல்றாரு? இறையாதே, அமைதலா இருன்னு சொன்னார்னா உடனே நடக்குது. பேதுருவே போய் மீனை புடி, மீன் வாயில வெள்ளிக்காசு இருக்குன்னு சொல்றாரு. போய் பிடிக்கிறாரு, வெள்ளிக்காசு இருக்கு. எப்படி?
இவர் ஆண்டு கொள்ள போ, எங்க இருந்து எங்கேயோ முழுங்குனல, ஏதோ ஒரு கப்பல் மூழ்கி இருக்கும், அந்த கப்பல்ல இருந்த வெள்ளியெல்லாம் க- தண்ணீருக்குள்ள போயிருக்கும், ஏதோ ஒரு மீன் போய் அதை முழுங்கியிருக்கும். இவர் கட்டளையிட வருது. கரெக்டா வழங்குதா? பேதுருட்ட சொல்றார், போ போய் மீனை பிடி, வாயத்தர, அதுக்குள்ள வெள்ளி இருக்கும், எடுத்துட்டு வந்து வரி பணத்தை கட்டுன்றாரு. நல்லா கவனிங்க, Jesus exercised the authority over this earth even during his lifetime. ஆனால் கல்வாரி சிலுவைக்கு போறாரு பாருங்க. பிலிப்பியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் உள்ளவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லும்போது பிதாவாகிய தேவன் அவரை உயர்த்தி எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி எல்லாவற்றுக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினது மட்டுமல்ல, பூமியின் அதிகாரத்தோடு கூடிய வானத்தின் அதிகாரத்தையும் தேவன் அவருக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா.